சுதந்திர பாரஸ்தீனத்திற்கு ஒரு தேசிய கட்சி என்ற அடிப்படையில தொடர்ச்சியாக மாநாடுகளையும் கருத்தரங்குகளையும் போராட்டங்களையும் நடத்தி வரக்கூடிய மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி இன்றைய தினம் தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தும் வகையில ஒரு பெருந்திர மக்கள் இயக்கத்தை நடத்தி இருப்பதற்கு மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பில் எங்களுடைய புரட்சிகர நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் உலகில் எங்கு ஒடுக்குமுறைகள் நடைபெற்றாலும் உலகில் எங்கு அரச பயங்கரவாதங்கள் நடைபெற்றாலும் உலகில் எங்கு ஏகாதிபத்தியம் தன்னுடைய சர்வாதிகாரத்தை நடத்தினாலும் அதற்கு எதிராக முடங்கக்கூடிய இடதுசாரிகளின் தலைமையிலே நாம் எல்லாம் இங்கே அணிவகுத்திருக்கிறோம் என்பது பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது தமிழ் இனத்திலே இனப்படுகொலை நடைபெற்ற பொழுதும் ஆப்பிரிக்க நாடுகளிலே ஏகாதிபத்திய நாடுகளால் இனப்படுகொலை நடத்தப்பட்ட நிலையிலும் தொடர்ந்து நம்முடைய எதிர்ப்பு குறைவு ஒழித்து வருகிறது அந்த அடிப்படையில் காந்தி காந்தியடிகளின் வழியிலே சுதந்திர பாலசிரத்துக்கு ஆதரவாக நாம் எல்லாம் திரண்டிருக்கின்றோம் இங்கே மாண்பு மிகு முதல்வருக்கு எமது நெஞ்சார்ந்த நன்றிகளை முதலில் சமர்ப்பிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம் ஒரு முதல்வராக இருந்து கொண்டு இந்த கண்டட இயக்கத்தில் அவர் பங்கேற்று உரையாற்றுவதே அவருடைய அரசியல் துணிச்சலை காட்டுகிறது அவர் நினைத்திருந்தால் தன் கட்சியின் சார்பிலே தலைவர்களை இருக்கலாம் நானே வருகை தருவேன் என்று சொல்லி வருகை தந்து உணர்வு பூர்வமாக உரையாற்றியது மட்டுமல்ல எதிர்வரும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் எங்களை போன்ற ஜனநாயக சக்திகளுடைய வேண்டுகோளை எல்லாம் ஏற்று பாலசீரத்துக்கு ஆதரவாக தீர்மானம் நிறைவேற்றுவோம் என்று அறிவித்து விட்டு சென்றிருக்கிறாரே அந்த துணிச்சம்பிக அறிவிப்புக்கு நமது பாராட்டுகளை மீண்டும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம் இன்று பாலஸ்தீனத்தில் இஸ்ரேலுடைய அரச பயங்கரவாதம் தொடங்கி சரியாக ஈராண்டுகள் நிறைவு பெற்று மூன்றாம் ஆண்டு தொடங்குகிறது நாட்களின் அடிப்படையில் இருநூற்றி முப்பத்தி மூன்றாவது நாளாக பாலஸ்தீனத்தின் காதாவின் மீது இஸ்ரேல் படுகொலை பேரழிவுத்தங்களை நடத்தி கொண்டிருக்கிறது இந்த நாட்களில ட்ரம்ப் அவர்கள் என்ன செய்தார் என்ற ஒரு கேள்வி எடுக்கிறது இப்பொழுது நோபல் பரிசுக்காக அடைந்து கொண்டிருக்கக்கூடிய எனக்கு பரிசு தாருங்கள் என்று வலிந்து வலிந்து அந்த பரிசுக்காக உடைப்பது போல் நடித்து கொண்டிருக்கக்கூடிய ட்ரம்ப் அவர்கள் இருபது அம்ச திட்டத்தை இங்கே அமர்படுத்திக் கொண்டு ஏதோ அமைதிக்கு ஆதரவாக இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார் நான் கேட்கிறேன் இந்த யுத்தம் தொடங்கிய ஈராண்டுகளில் உலக நாடுகள் ரஷ்யாவும் சீனாவும் உள்ளிட்ட நாடுகள் நூற்றி நாற்பத்தி நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக தீர்மானங்களை கொண்டு வந்த நேரத்தில் எல்லாம் ஆறுமை தமிழ் வீட்டு அதிகாரத்தை பயன்படுத்தி இஸ்ரேலை காப்பாற்றிய பயங்கரவாத தேசம் அமெரிக்கா ட்ரம்ப் அவர்களே உங்களுக்கு அமைதி பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய நேர்மை இருக்கிறதா மனசாட்சி இருக்கிறதா யுத்தத்தில் அறுபத்தி ஏழாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அதுல சுமார் பதினெட்டாயிரம் பேர் குழந்தைகள் சிறார் சிறுமிகள் பதினைந்து வயதுக்கு உட்பட்டவர்கள் அதுவும் இரண்டாயிரம் பேர் பசியால் தாகத்தால் தவித்து உணவுக்காக காத்திருந்த போது படுகொலை செய்யப்பட்டவர்கள் பதினேழு லட்சம் பேர் படுகாயப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் அதிலே மூன்று லட்சம் பேர் குழந்தைகள் அது மட்டுமல்ல பதினோரு சதவீதம் பேர் காசாவுடைய மக்கள் தொகையில் பதினோரு சதவீதம் பேர் இந்த யுத்தத்தால் மரணமடைந்திருக்கிறார்கள் அல்லது தங்களுடைய அங்க உறுப்புகளிலே நாற்பது சதவீதத்தை இழந்திருக்கிறார்கள் இவை அனைத்திற்கும் இஸ்ரேல் மட்டுமல்ல அமெரிக்காவும் காரணம் என்று நாங்கள் பகிரங்கமாக குற்றம் சுமத்துகிறோம் இந்த நேரத்தில் நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை இரண்டு நாடுகள் தீர்வை ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஒப்பந்தம் என்ற அடிப்படையில் கோடி பயர் காசா மக்களுடைய ஆட்சி அதிகாரத்தை நிர்வாகிக்க கூடாது எங்கள் தமிழ் மண்ணை நாங்கள் தான் வழிநடத்த வேண்டும் என்று நாம் எப்படி சொல்கின்றோமோ ஒவ்வொரு தேசிய இளைஞர்களும் எவ்வாறு தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை நிலைநாட்டிக் கொள்ள வேண்டும் என்று வழங்குகிறதோ அதே வழக்கம் தான் பாலஸ்தீனர்களுடைய முழக்கம் பாலஸ்தீனருக்கு அப்பாற்பட்டு ஒரு கூலித்துறை வைத்துக் கொண்டு நிர்வாகம் செய்யக்கூடிய அதிகாரத்தை அமெரிக்காவுக்கு யாரும் தரவில்லை சில பேர் சொல்கிறார்கள் ஒரு பத்திரிகை எழுகிறது ஹமாஸ் தாக்கினால் அது படுகொலையா இஸ்ரேல் தாக்கினால் அது உயிரப்பா உயிரிழப்பா படுபாவியா மனிதாபிமானம் உயிரிழப்பு என்ன வார்த்தை விளையாட்டு இந்த இந்த நேரத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய போராட்டத்தின் வாயிலாக ஒருங்கிணைத்திருக்கீன மக்களுக்கு தமிழ் நிலத்தில் இருந்து நம்முடைய கண்ணீர் இரங்கலை தெரிவிக்கின்றோம் பாலஸ்தீனத்திலே தொண்ணூத்தி ரெண்டு சதவீத கட்டிடங்கள் அவற்றுடைய கட்டிட கழிவுகளை அகற்றுவதற்கு குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகள் ஆகும் என்ற நேற்றைய தினம் ஐநா சொல்லியிருக்கிறார் பசியாலும் பட்டியாலும் குழந்தைகள் வாடுகிறார்கள் ஒரு காட்சி பசியின் காரணமாக பால் இல்லாமல் மாறுபட்டுவதற்கு தாயும் இல்லாமல் ஒரு சொட்டு தண்ணீரும் இல்லாமல் மண்ணை அள்ளி திங்கக்கூடிய காட்சியை இந்த உலகம் பார்த்திருக்கிறோம் வியட்நாம் யுத்தத்தின் பெருமைகளை நாம் பார்த்திருக்கின்றோம் இரண்டாம் உலகப் போரி யுத்தங்களுடைய பேரழிவை படித்திருக்கின்றோம் கண்முன்னாலே காசா மக்கள் கதறி அழந்து கொண்டிருக்கிறார்கள்

மீண்டும் எமது புரட்சிகர வாழ்த்துக்களை கூறி நன்றி தெரிவித்து விடைபெறுகிறோம் நன்றி சுதந்திர பாலஸ்தீனம் வாழ்க சுதந்திர பாலஸ்தீனம் வாழ்க சுதந்திர பாலஸ்தீரம் வாழ்க